கடந்த 4 ஆண்டுகளில் ஸ்டாலின் பல நாட்கள் தூக்கமின்றி தவித்திருக்கிறார். அதையெல்லாம் விட இன்றைய இரவுதான் அவருக்கு மிக மிக மோசமான இரவாக இருக்க போகிறது. உச்சநீதிமன்றம் ஸ்டாலினின் தூக்கத்தை கெடுத்து விட்டது. ஒரே நாளில் அடுத்தடுத்து விழுந்த அடியால் ஆடி போயிருக்கிறது அறிவாலயம். பொதுவாக உச்சநீதிமன்றத்தில் குட்டு வாங்கிய திமுக அரசு என நாம் சொல்வோம். ஆனால் இன்று குட்டு என்று சொல்ல முடியாது, மொத்து மொத்துவென மொத்து வாங்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலின் அரசுக்கு விழுந்த முதல் அடி கிட்னி திருட்டு விவகாரத்தில் தான். திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனையில் ஏழை எளிய மக்களின் கிட்னிகள் திருடப்பட்ட விவகாரம் நம் எல்லோருக்கும் தெரியும். குற்றம் நடந்தது தெரிந்தும் ஸ்டாலின் அரசு வழக்கு கூட தொடுக்கவில்லை. கிட்னி திருடர்களை காப்பாற்றும் நோக்கில் ஸ்டாலின் அரசு செயல்பட்டது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணையை முடுக்கிவிட்டது. அந்த விசாரணை நடந்தால் திமுக புள்ளிகள் சிக்குவார்கள். மனித உறுப்பை திருடி தின்னும் மனிதநேயமற்ற திருடர்கள் சிக்கிக் கொள்வார்கள். அதனால் அந்த விசாரணையை முடக்க உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது திமுக அரசு. நாங்கள் சொல்லும் அதிகாரியை வைத்துதான் விசாரணை நடத்த வேண்டும் என்று ஸ்டாலின் அரசு சொன்னது. அதனை மறுத்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமைத்த விசாரணை குழு விசாரணை நடத்த தடை விதிக்க மறுத்துவிட்டது. இது இன்று ஸ்டாலின் அரசுக்கு விழுந்த முதல் அடி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டு.